சிவானி வேணாம்.
அடி வந்து நான் மெதுவா அடிக்க போறேன்.
மெதுவா.
நான் எங்க மட்டும் போயிடா, என் மாமாக்கு மட்டும் வீடடி.
மூணு பேத்துக்கு ஒரு காம்படிஷன் பாருங்க. இது ஒன் சைடு வந்து பார்த்தோன்னா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த ஒன் சைடை வச்சு இங்கே பார், அதுவும் ஒத்த விரல்ல பேலன்ஸ் பண்ணி இப்படி நிற்கணும். யார் அதிக நேரம் நிற்கிறாங்களோ அவங்க வின்னர். வின்னர் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் தோத்தவங்க வாங்கணும். ஓகேவா? கேம் புரிஞ்சுதா? நான் இப்போ எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அது மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். புரிஞ்சுதா?
ஆ,
ஓகே,
ஆ
ஓகே.
ஸ்டார்ட்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
தோத்துட்ட.
6 செகண்ட்ஸ்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
6 செகண்ட்ஸ் மட்டும்தான்.
ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ரித்தீஷ் வெறும் 6 செகண்ட் மட்டும்தான். குச்சை பேலன்ஸ் பண்ணுங்க, வின் பண்ணுங்க. 14 செகண்ட்ஸு. இதில் யார் ஹையஸ்ட்டாக வின் பண்ணுறாங்களோ அவங்க என் கூட காம்படிஷன். ஓகே, பரவாயில்லையா, 39 செகண்ட்ஸ் வந்துட்டியே. 43, 45, 46, 48, 50, 51, 53, 55, 57, 58. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்டட். இப்போ அடுத்தது தரணி விளையாட போகிறோம். ஓகேவா தரணி? ஹரிஷ் வந்து ஒரு நிமிஷம், ரித்தீஷ் வந்து 9 செகண்டோ 6 செகண்டோ, நீ எத்தனை செகண்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஓகேவா? Ready, 1 2 3 start. Out. Harish, ரெண்டு பேருமே தோத்துட்டாங்க. இப்போ உனக்கு எனக்கு தான் காம்படிஷன். எவ்வளோ நேரம் பண்ணுறேன்னு பார்க்கலாமா? Ready, 1 2 3 start.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
ஏன் வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
என்ன இருமுற?
இருமலடா, உருமுற.
ஏன் உருமுற?
எல்லாம் உங்க குரலை
12 செகண்ட் தாண்டிட்டானே. ஆல்ரெடி ஒரு நிமிஷம் முன்னையே வின் பண்ணியிருக்கான்.
ஆமாண்டா, உங்க உருப்படுக்க வந்த கருப்பு பருப்பு எவன்டா என் திவ்யாவுக்கு நூல் விட்டவன்?
ஒரு 2 நிமிஷம் என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்.
2 நிமிஷமா?
நினைக்கிறேன்.
சொல்லுது.
ஓ, உள் மனசு 2 நிமிஷம் சொல்லுதா?
எனக்கு 3 நிமிஷம் நிக்குது.
3 நிமிஷம் நினைக்குதா?
எனக்கு இது கூட தோணல. இப்ப கூட 4 நிமிஷம்.
எதுக்குடா இந்த ஆட்டம் ஆடுற? வெறும் 40 செகண்ட்ஸ் தான். எவ்வளவு?
40 செகண்ட்.
இப்போ நான் எவ்வளோ செகண்ட்ஸ் பண்ணுன்னு பார்க்கலாம்.
2 நிமிஷமா இல்ல 3 நிமிஷமா?
ஓகேவா?
20 செகண்ட்.
டா, நீ அதுக்கே அத்தனை நவுந்து வந்து ஏனோ நின்ன இடத்த விட்டு நவுந்துனாடா. சொல்லு பார்க்கலாம்.
இப்ப வந்து அப்ப பேசுறாங்க, இன்னும் அரிசுமா ஒரு வார்த்தை கூட பேசல.
சொல்லு, நான் எங்கேயாச்சும் நவுந்தனா?
இல்லைங்க. 40 செகண்ட்.
பெத்திசா எவ்வளோ நேரம் வச்சிருக்குன்னு பார்க்கலாம். சொல்லு பார்க்கலாம். உன் உள் மனசு எவ்வளோ நேரம் சொல்லுதுன்னு.
3.
3 நிமிஷமா? சிவானி நீங்க?
எனக்கு 4 நிமிஷம்.
4 நிமிஷமா? தரணி நீங்க?
எனக்கு தெரியல.
தெரியலையா?
எனக்கு 5 நிமிஷம் தெரியுது.
காம்படிட்டா
நான் வந்து
எனக்கு 5 நிமிஷம் தெரியுது.
5 நிமிஷம் தெரியுதா? நிஜமா?
நிஜமா.
நான் இன்னும் நவரவே இல்லையே.
எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
யா,
1 நிமிஷம் ஆயிடுச்சு.
எத்தனை நிமிஷம்?
1 நிமிஷம்.
1 நிமிஷம் 15 செகண்ட்.
இல்லை, யார் வின்னரு?
நீங்கள் தான்
இப்ப நான் சொல்ற பனிஷ்மெண்ட் போடுறீங்களா? இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுட்டே இருக்கட்டா?
வச்சுட்டே இருங்க, வச்சுட்டே இருங்க, வச்சுட்டே இருங்க, வச்சுட்டே இருங்க.
வச்சிட்டே இருங்க.
ஓ, எவ்வளவு நிமிஷம் தாங்குதுன்னு பார்க்கலாமா?
ஆ,
இல்ல இல்ல, அது உங்களுக்கு பனிஷ்மெண்ட், வச்சுட்டே இருங்க.
எவ்வளவு நேரம் தாங்குறேன்னு பார்க்கலாமா?
எங்க சொன்னீங்கல்ல, நல்லா உங்களுக்கு
ஓகே, கீழே லோ பண்ணிட்டேனா மேலே தூக்குறேன்.
1 நிமிஷம் 50 செகண்ட்.
அவ்வளோ நேரம் தான் ஆகுதா?
2 நிமிஷம் ஆயிடுச்சு.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. கண்டினியூ பண்ணலாமா? இல்லை
சொல்லுங்க.
5 மினிட்ஸ் வரைக்கும்.
5 மினிட்ஸா பண்ணிட்டா?
ஆ ஆ கண்டினியூ
எனக்கு 5 நிமிஷம் மனசுல 100
ஆ?
கண்டினியூ பண்ணுங்க.
நிமிஷம் தெரியுது.
ஓ, 100 நிமிஷம் தெரியுதா சாமி உனக்கு? போதுமா?
2 minutes 30 seconds.
2 நிமிஷம், 2.5 நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆ.
இன்னும் 2.5 நிமிஷம் வச்சிருக்கணுமா?
ம்.
சரி, பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க. நான் வின் பண்ணதுனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் சிம்பிளா சொல்றேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொட்டுக்கா. அவன் மாத்தி இவன், இவன் மாத்தி அவன்.
ம்.
இல்லைன்னா சிவானி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொட்டுக்கா விடுங்க போங்க தலையில. ஏய் கையேடு, சிவானி தான் பனிஷ்மெண்ட். ஆ இங்க நல்லா இங்க அடி.
சிவானி வேணாம்,
அடி வந்து நான் எதுவா அடிக்க போறேன்.
மெதுவா.
நான் எங்க மட்டும் வீடா, என் மாமாக்கு மட்டும் வீடு வீடடி.
சட்டுன்னு டைமர் ஓடிட்டு இருக்கு.
அடி.
ஆ ஓகே, இப்ப ரித்தீஷ்க்கு இல்ல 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 அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கெல்லாம் கணக்கு எடுத்துக்க தெரியாது.
சிவானி பனிஷ்மெண்ட் வா.
என்னாச்சு?
அவன் அண்ணன். சரி, இப்ப அவனுக்கு இன்னொரு கொட்டுக்கா ஒண்ணு கூட.
எப்படி
ஆமா ஒண்ணு தானே விட்டீங்க. வாடா வா.
சிவானிக்கு?
கொட்டு சாமி. ஆ சவுண்டு செம்மையா கேட்டுச்சே. உன் மாமனுக்கு, ஏய் ஹரிஸ் மாமனுக்கு இன்னொரு கொட்டுக்கா. ஆ
இவ்வளவு இருந்துச்சுன்னா நான் ஒரு நாள் பார்க்க மாட்டேன்,
சீக்கிரம் சீக்கிரம் உக்காரா. ஆ கொட்டு சாமி.
நான் விட மாட்டேன். நீ மெதுவா தான் அடிக்கணும்.
ஏய் கையப்படி.
மெதுவா தான் அடிக்கணும், மெதுவாதான்.
ஏய் நல்லா சவுண்டா வரணும், சவுண்டு கேட்கணும் எனக்கு.
சிவானி வேணாம், மெதுவாதான். சிவானி மெதுவாதான். ஏய் ரிதீஷ், நான் உன்னை முடியவே நான் ரிதீஷ், ரிதீஷ்,
ஏய் இரு,
அடி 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 அடி
ஏ ரிதீஷ், ரிதீஷ், ஏய்
பனிஷ்மெண்ட் கூட அடிக்கவே இல்லை இன்னும்.
அடிக்கவே இல்ல. ஏய் வந்து அடி, வந்து அடி, இப்ப வந்து.
அடி.
அடி அடி.
ஏய் 3 அடி, நான் ஒரு அடி அடிப்பேன். ஐயா முடிஞ்சது.